வணக்கம். காரியம் என்பது கர்ப்பம். பிறப்பிற்கு காரணமான காரியங்களில்தான் உடலமைவும் குணங்களும் நோய்களும் தீர்மானிக்கப்படுகின்றன. ஓர் ஆணும் பெண்ணும் இணைகின்ற காலங்களில் தாயின் வயிற்றில் மலம் மிகுதியாக இருந்தால் குழந்தை மந்தபுத்தியாகவும், சிறுநீர் மிகுதியாக இருந்தால் குழந்தை ஊமையாகவும், மலமும் சிறுநீரும் இரண்டும் ஒரே அளவாக மிகுந்திருந்தால் பிறக்கும் குழந்தை பிறவி குருடாகவும் பிறக்கும் என்கிறார்கள் சித்தர் பெருமக்கள். ஒரு மனித உடம்பில் எழுபத்தி இரண்டாயிரம் நாடிகள் உள்ளதாக நாடிச்சக்கர படலம் கூறுகிறது. அப்பேற்பட்ட நாடிகளை அறிவதென்பது பிரம்மத்தை அறிவது போலாகும். ஒருவர் தன் மனதையும் உடலையும் சரியாக வைத்துக் கொள்ளாவிட்டால் நாடிகள் சரியாக இல்லை என்றே அர்த்தம். அப்படி நாடிகள் சரியில்லை என்பது உடலின் ஓர் உறுப்புகளின் இயக்கம் பாதிக்கப்படுகின்றது என்பதையும் அதுவே நோய்களின் அறிகுறி என்பதையும் காட்டுகிறது. எப்படி என்றால் உடல் சூடு, ஜீரணமின்மை, பசியின்மை, வாயுத்தொல்லை, மலச்சிக்கல், உறக்கமின்மை இவை யாவும் பாதிக்கப்படும் போதுதான் பெரு நோய்களுக்கு கொண்டு செல்கிறது. அதாவது வெளியேற வேண்டிய கழிவுகள் இரத்தத்தில் கலப்பதால் அதுவே சர்க்கரை நோயாகவும், அதுவே இருதய பகுதிக்கு செல்லும் போது இரத்த குழாய் அடைப்பாகவும் ஹார்ட் பிளாக், சிறுநீர் பகுதிக்கு செல்லும் போது சிறுநீர் பகுதிக்கு சென்ற அந்த கழிவுகளே சிறுநீரக கல்லாகவும் கிட்னி ஸ்டோன், பித்தப்பைக்கு செல்லும் போது பித்தப்பை கல்லாகவும் கால்பிளாடர் ஸ்டோனாகவும் மாறுகிறது. இந்த சூழ்நிலையில்தான் அறுவை சிகிச்சைக்கு அழைத்து செல்கிறது நம் நவீன மருத்துவம். இத்தகு நோய்களிலிருந்து நாம் விடுபட உடல் கழிவுகளை சரிவர வெளியேற்றி உடல் உறுப்புகளின் இயக்கத்தை சமநிலைப்படுத்த வேண்டும். அப்படி சமநிலைப்படுத்தும் தெய்வீக சக்தி அடங்கிய மூலிகைகளின் கலவையே பிரம்ம சக்தி எனும் அற்புத அபூர்வ மருந்து. நம் நலம் நம் கையில்.